பரமேஸ்வரனும் சூரியனும் காயத்ரி மிருத்யுஞ்சயம் மகாலட்சுமி ஐகபக்திமான மகாசூக்தங்கள்லாம் இதுல சேர்ந்து வருது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய விசேஷமான இந்த ஸ்ரீவித்யா கணபதினு சொல்றதா வருது. கழுத்துக்கு மேல கணபதியா இருப்பார், கழுத்துல இருந்து இடுப்பு பரியந்தம் வந்து அம்பாள் சுரூபமா புடவை கட்டின்னு தான் இருப்பார் அவர். அவருக்கு பத்து கை உண்டா கணபதியும் இருக்கு, பன்னெண்டு கையோட இருக்கிற கணபதியும் அவருக்கு உண்டு. ஏன்னாக்கா அம்பாளுக்கு கரும்பும் இருக்கு, புஷ்பபானமும் இருக்கு. அதே மாதிரி கணபதியும் இருக்கிறதுனால ஒரே புஷ்பபானமும் ஒரு பஞ்ச புஷ்பபானமும் ஒரு கரும்பும் இருக்கும். அது இருந்துனாக்கா பத்து கை. அதுலேயே வந்து நெல் கதிர் நீலோத்பல புஷ்பம், நீலோத்பலங்கிறது உச்சிஷ்ட கணபதி விசேஷமான ஒரு புஷ்பம் வச்சிருப்பார். அந்த மாதிரி இருந்தாங்க அந்த ரெண்டு ஆயுதத்தோட வந்து மொத்தம் பன்னெண்டு கை. தசபுஜ லலிதம்னு ஒண்ணு உண்டு, துவாதச புஜம்னு அப்படின்னு உண்டு கணபதிக்கு. இந்த கணபதிக்கு வந்து என்னன்னு பேரு கேட்டனாக்கா வாஞ்சா கல்ப லதா. வாஞ்ச அப்படின்னாக்கா ஆசைகள். ஒரு பொருள் மேல வந்து நம்ம வந்து ஆசைப்படுறோம். எந்த ஒரு பொருளாகவும் இருக்கலாம், மனுஷாலும் இருக்கலாம், வஸ்துக்களாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஆசைன்னு தான் பேர். அதுக்கு வாஞ்சைன்னாக்கா பிரேமன்னு பேர் உண்டு. பல விதம் அந்த அர்த்தத்தை இருக்கலாம். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். காதல்னு பேர் உண்டு, அன்புன்னு பேர் உண்டு. காதல்னாக்கா ஒரு ஸ்திரீ இடத்துல நமக்கு இருந்தாலும் ஒரு புருஷ இடத்துல இருந்தாக்கா அது காதலா இருக்கு. அதுக்கு பிறகு வாஞ்சை தான். இந்த தட்டு வேணும்னு நினைச்சலாம், நான் நகை வாங்கணும்னா நான் வாஞ்சை தான், எல்லாமே வாஞ்சை தான். அது எல்லாமே நிவர்த்தி பண்றதுக்காக இது ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டோம்னாக்கா ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் அப்படிங்கிறது. எந்த ஒரு வஸ்துக்களும் எத்தனை தனங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் சூரியனுடைய அனுகிரகம் இருந்தாதான், ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம வந்து அதை அனுபவிக்க முடியும். அதனால முதல் ஸ்லோகமே சூரிய பகவான் வந்து பிரார்த்திக்கிறது. நமக்கு வந்து குலகுருவா இருக்கிற யாக்ஞவல்கியருக்கு ஆராதிச்சது அதே நம்மளுடைய சூரிய பகவானை தான். ரெண்டாவது மந்திரமா வந்து காயத்ரி நமது யாக்ஞவல்கியருக்கு உபாசிச்சிருக்கார். அதே ரெண்டாவது வந்து காயத்ரினால வருது. நம்ம ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பாபங்கள்லாம் போகணும்னாக்கா காயத்ரி மந்திரம் தான். காயத்ரி மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு ஜபம், மகாமந்திரங்கள் நிறைய இருந்தாலுமே காயத்ரி ஜபத்தை வந்து ஜபம் பண்ணாம அந்த மந்திரங்களை பண்ணாக்கா பலிதம் இல்லை. நம்ம பிராமண ஜாதி ஏன்னு கேட்டால் மிச்ச பேருக்கு அப்படி கிடையாது, காயத்ரி வாழ் கிடையாதுங்கிறதுனால. மூணாவது மந்திரமா வந்து மிருத்யுங்கிறது போயிடணும். மிருத்யுனாக்கா நமக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆக்சிடென்ட் நமக்கு ஆகவே வேண்டாம். வண்டியில போயிட்டு ஒரு நாய் குறுக்க போயிடுச்சுனாக்கா அப்ப நம்ம பிபி செக் பண்ணி பார்த்துல அப்படி ஒரு கபக் கபக்குன்னு அடிச்சுப்போம். அதுதான் அதுதான் ஹெல்மெட் எல்லாம் போட்டுன்னு போறதுங்கிறதும் அதுதான். அந்த மிருத்யு பயமுங்கிறது தான். அந்த நாய் தப்பிச்சு போயிடும், நமக்கே வந்து கை கால் அடிபட்டு போகும். நாலாவது மந்திரமா வரக்கூடிய மந்திரம் வந்து துர்கா சூக்தத்துல இருந்து வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்லோகமாவே வருது. அக்னி பகவான் வேற இல்ல, அம்பாலும் வேற இல்லை அப்படின்னு சொல்லுது. ஜாத வேததே சுனபா மசோபமராதி யதோ நிதஹ திவேதா சரः பரிஷததி துர்கா விஸ்வானாவேவ சிந்தும் துரிதாத்யக்னி. அக்னி பகவான் ரூபத்துல வந்து அம்பாலா இருந்திருக்கா. நம்ம ஜாதக ரீதியா தோஷங்கள் போயிட்டா கூட இந்த கண் திருஷ்டி, இவன் நல்லா இருக்கான் பார், நான் இன்னைக்கு சைக்கிள் வாங்கியிருக்கான், அப்புறம் பைக் வாங்கிருக்கான், அப்புறம் கார் வாங்கிட்டு இருக்கான், நல்லா சொந்த நாலஞ்சு பிளாட் வாங்கிட்டாங்கிறது வந்து கண் திருஷ்டிக்கும் பவர் ஜாஸ்தி வந்து ஜாதக ரீதியா வரதில்லை. இந்த கண் திருஷ்டி வந்து மனுஷாருக்கு மனுஷார் வந்து பொறாமப்படுறது, அது வந்து அவார சொல்லி கொடுத்ததில்லை. நம்மளுடைய மனசுலயே அதே மாதிரி இருக்கக்கூடியதுதான் காம குரோத லோப மோகம் மதாத்சரியங்கள் நம்ம அழிக்கிறோங்கிறது. நம்ம மனசுல இருக்கிறது தான் அந்த சத்துவா இருக்கிறது பகி சத்துவா மாறுறான். அதெல்லாம் போகணுங்கிறதுக்காக இதெல்லாம் போனாதான் மகாலட்சுமி அனுகிரகப்பட்டது நமக்கு கிடைக்கிறது. அதனால இந்த மந்திரத்துல என்ன பார்த்தோம்னாக்கா ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் லலிதாவுடைய ஒரு அந்த மந்திரம். லலிதா சகஸ்ரநாம புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ அப்படின்னு ஆரம்பிக்கும். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லம் க்ளீம் க்ளௌங்கம். க்ளௌங்கம் வந்து கணபதியுடைய மந்திரம். கணபதி சேர்றது க்ளௌங்கம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் லம் க்ளீம் க்ளௌங்கம் குகுரி அப்படி வந்து வந்து ஸ்ரீ வித்யா கணபதி கொண்டான அந்த வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த கணபதியுடைய வயிற்றுல தான் இந்த பூமியே அடங்கியிருக்கு. இந்த பூமியில தான் நம்ம சஞ்சாரிச்சுட்டு இருக்கோம். அதுல இருந்து வரக்கூடிய குகுரி கஜேஜி லஹரீம் ஹதகா ஹலஹரீம் சகலஹரீம் வந்து லலிதையுடைய திரிதாரியா சொல்ல துர்காலட்சுமி சரஸ்வதி அந்த இடத்துல வருது. இந்த லலிதைக்கு வந்து காமாட்சி தேவியை வந்து இந்த அனுகிரகமா சொல்லக்கூடிய பஞ்சதசி சௌபாகிய பஞ்சதசிக்கு சொல்லக்கூடிய மந்திரம். கஜேஜி லஹரீம் ஹதகா ஹலஹரீம் சகலஹரீம் ஐம் க்ளீம் சௌ அப்படிங்கிறது பாலாத்து மந்திரம். காமாட்சி பார்த்தாக்கா காத்தால வேல வந்து பாலையா இருப்பான், மத்தியானம் பார்த்துட்டாக்கா யௌனமா இருப்பான், சாயந்தரம் பண்ணாக்கா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு ஆனா அந்த சுவாசனை பழுத்த சுவாசனை அப்படி இருக்கும். அந்த மாதிரி மூணு ரூபத்துல வந்து அம்பாள் வந்து பிரதிதினமும் எல்லாருக்கும் வந்து அந்த தரிசனம் காமி காமிச்சிட்டு இருக்கான். நம்ம என்ன காத்தால போயிட்டு உடனே பார்த்துட்டு வந்தோம்னாக்கா பாலை மட்டும் தான் பார்த்துருவோம். சமயத்துல மத்தியானம் போவோம், ஸ்ரீ யௌவனமா பார்த்துருவோம்.
ஏய் பட்டுக்குட்டி வந்துருச்சு.
சமயத்துல சாயந்தரம் போனாக்கா மூணுத்தையுமே ஒரு நாளைக்கு அம்பாள் வந்து ரசிச்சு ரசிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியா வந்து லலிதோபாக்கியானத்துல மகா விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அது ஐம் கிளீம் சௌ அப்படிங்கிற ஒண்ணு.
ஐயோ, ஏய் திராட்சை சாப்பிட்றமா?
இது வந்து ஒரு சம்புடம்னு பேர். கீழே ஒரு டப்பா இருக்கு, உள்ளே நெய் இருக்கு, மேல மூடி இருக்கிற மாதிரி. முன்னாடி பின்னாடி மந்திரம் இந்த நாலு மந்திரம் சம்பாதித்த பரமேஸ்வருடைய மந்திரமும் பாலுடைய மந்திரம், கணபதி மந்திரம், அதே மாதிரி வந்து பஞ்சதசி லலிதா மகாத்மா மந்திரம் இத்தனையும் சேர்ந்து பாதி பாதியா பிரிச்சு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌங்கம் அங்கே ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌங்கம் குக்ரீம் ஸ்ரீம் கஜேஜி லஹரி மஹதகா ஹலரி சகல ஹரி மைம் க்ளீம் சௌ பாதி அங்கே வந்துருக்கு.
திராட்சை சாப்பிட்றேன் ஹோமத்தில் போடுறதுக்கு.
நம்மளுடைய காமன் எங்க இருக்கு? இந்த டப்பால என்ன இருக்குன்னு கேட்டாக்கா மூடி வச்சிருந்தா தெரியாது. காப்பி பொடி இருக்கா, மிளகா பொடி இருக்கா, நெய் இருக்கா? அதுதான் நம்மளுடைய ஆசைகள். முதல்ல எனக்கு ஆரோக்கியத்தை கொடுன்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்றோம். ரெண்டாவது ஜாதகத்துல இருக்கிற தோஷங்கள்லாம் போகணும், நம்ம செய்யக்கூடிய க செயல்களை நம்ம நல்லபடியாக அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக காயத்ரியை பிரார்த்தனை பண்றோம். மூணாவது மிருத்யு பயம் போகணுங்கிறதுக்காக. நாலாவது வந்து திருஷ்டிகள்லாம் போகணும், வியாபாரத்தில் அபிவிருத்தி ஆகணும், உத்தியோகத்தில் அபிவிருத்தி ஆகணும். அஞ்சாவது மந்திரமா வந்து துர்கா சுத்தம் தான் பாருங்க. ஆறாவது மந்திரமா வந்து குடும்பத்துல வந்து அந்யோன்ய ஐக்கமத்தியம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், சத்சந்தான சமிருத்தியும் இருக்கணும், குழந்தைகள் குட்டி எல்லாம் இருக்கணும், அவா சிரேயஸா இருக்கணும், அவாளுக்கு ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா வித்தியை வரணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி பரமா அஷ்டலட்சுமி இருக்கு, வித்யாலட்சுமி இருக்கு, சௌபாகியலட்சுமி, சௌந்தரலட்சுமி, அப்படி பல லட்சுமி, சோடச மகாலட்சுமி ஆறாக இருக்கிறது வந்து. அப்பேற்பட்ட அந்த ஐக்கமத்திய சூத்திரத்தினால ஒவ்வொரு மந்திரத்திலையும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணும்போது பின்னாடி எப்படி ஓங்கம் க்ஷிப்ரப்பிரசாத நாயகன் கணபதி, க்ஷிப்ரப்பிரசாத கணபதினு பேர் அவர். கேட்டது இல்லைன்னு சொல்ல மாட்டார். அப்பேற்பட்ட கணபதி தான் ஸ்ரீவித்யா கணபதி தான் க்ஷிப்ர கணபதினு பேர் உண்டு.
ஓம் கம் க்ஷிப்ர பிரசாதனாய கம் கணபதயே வரவரத ஆம் ஹ்ரீம் க்ரோம். ஆம் ஹ்ரீம் க்ரோம் வந்து சம்பாதாக்னி பரமேஸ்வரி பீஜாட்சரம். வரவரத சர்வஜனம் மே விஷமான ஸ்வாஹா. பாலுடைய பின்னாடி மந்திரம் சௌஹு க்ளீமை அப்படின்னு ஒவ்வொரு ஆகுதியா நம்ம கொடுத்து வந்திருக்கோம். அறுபத்தி நாலு விதமான ஆகுதி நம்ம கொடுத்துருக்கோம். பூஹு புவஹா சுபஹா பூபுவ சுபஹா இந்த நாலு மந்திரம் பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் தபோலோகம்ங்கிற சொல்றது உண்டு. ஆனா பூ மூணு லோகத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய அந்த லலிதா மகாதிரிபுரசுந்தரி ஸ்ரீ வித்யா கணபதியா இருக்கக்கூடிய அந்த வாஞ்சாகல உள்ளது கணபதி நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணட்டும். வாஞ்சைங்கிற வார்த்தைக்கு சொல்லிட்டோம், இதுல பிரார்த்தனையா வந்துங்க. கல்பா அப்படின்னாக்கா கல்பக விருட்சத்துக்கு பேரு. அந்த கல்ப விருட்சம் நம்ம கேட்டது உடனே கொடுத்துரும். காமதேவும் கல்ப விருட்சம் ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கக்கூடியது. அந்த கல்ப விருட்சத்தை கிட்ட போய் நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணோம்னாக்கா இந்த கணபதியே கணபதியே அம்பாலாக இருந்து அது.